இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரியை வந்து பாக்கியா வற்புறுத்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கூப்பிட ஈஸ்வரி வந்து வர மறுத்ததும் உங்களை வாரீங்களான்னு கேட்க வரணும்னு சொல்கிறோம், போய் ரெடி ஆகிட்டு வாங்க என்று வற்புறுத்தி கூப்பிட்டு செல்கிறார். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஈஸ்வரியுடன் வந்த பாக்கியா செப்பா வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார். பிறகு வந்து செல்வி வாங்கம்மா கிச்சனுக்கு உள்ளே போகலாம்னு சொல்லி ஈஸ்வரியை வந்து கூட்டிட்டு செல்ல பாக்கியா செப்பிடம் வந்து பகித் ஆர்டர் வந்து குறித்து பேசுகிறார். இதோட வந்து ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கலாம் என்று சொல்ல, இல்லை மேடம் இன்னும் நம்பர் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வர ஆர்டர்லாம் இரு எடுக்கலாம், நான் எல்லா ஆர்டரையும் வந்து நல்லா பண்ணுவேன் என்றெல்லாம் பேசி பாக்கியா வந்து சம்மதிக்க வைக்கிறார். ஈஸ்வரி வந்து டேபிளில் உட்கார்ந்து கொண்டிருக்க வேலை செய்யும் இருவரும் வந்து ஈஸ்வரியை பார்த்து இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்காங்க என்று பேசி கொண்டிருக்க அதனை வந்து ஈஸ்வரி பார்த்து விட்டு அவர்களை வந்து கூப்பிடுகிறார். என்ன பேசிட்டு இருந்தீங்க என்று கேட்க அது ஒன்றும் இல்லைம்மா என்று அவர்கள் வந்து சமாளிக்க, என்னை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்க என்று கேட்க, இல்லை ஐயா இறந்து வந்து ஒரு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்து நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க, ஒரு வருஷம் ஆகுது, வீட்டுக்குள்ளே வந்து இருக்கலாம்ல என்று சொல்ல பிறகு வந்து செல்வி அவர்களை வந்து திட்டுகிறார். உடனே வந்து பாக்கியாவிடம் வந்து ஈஸ்வரி என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போ பாக்கியா என்று சொல்கிறார். என்னாச்சு அத்தை, என்ன விஷயம் என்று கேட்க அவர் என்னை எதையும் வந்து கேட்காத, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்ப உடனே வந்து செல்வி வ வந்து நடந்த விஷயங்களை வந்து சொல்ல பாக்கியா வந்து அவர்களை வந்து திட்டுகிறார். பிறகு வந்து இருவரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கிளம்பி வர அங்கு இனியா நாளைக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, இன்னும் நான் எந்த ப்ராக்டிஸும் பண்ணலை என்று பேச ஜெனி வந்து அவருக்கு பொறுமையாக நிதானமாக இரு என்று அட்வைஸ் வந்து கொடுக்கிறார். அதே நேரம் பார்த்து ஈஸ்வரியும் பாக்கியாவும் வர ஈஸ்வரி வந்து அதுக்குத்தான் நான் எங்கேயுமே வரமாட்டேன்னு சொன்னேன், வீட்டுக்குள்ளேயே இருந்தால் எனக்கு எதுவும் தெரியாது, இப்போ வெளியே போனால் எல்லாரும் ஒன்று ஒன்று பேசுகிறாங்கன்னா வெளியே போகணும்னு இருக்கிறதென்றெல்லாம் கேட்க நான் தான் திட்டி விட்டேனே அத்தை அப்படின்னு சொல்ல எல்லாரையும் வந்து திட்டணும், அப்போ எதுக்கு இனிமே அந்த ரூம் தான் எனக்கு உலகம் என்றெல்லாம் பேசுகிறார். மேலும் புடவை வந்து கட்டிக்கிட்டு சினிமாவுக்கு போகிறீங்களா காலேஜுக்கு போகிறீங்களா என்றெல்லாம் பேசுகிறாங்க. இனி எனக்கு இந்த பொட்டு எல்லாம் வேணாம், இனி என்னை எங்கேயும் கூப்பிடாத என்று ரூமுக்குள்ளே சென்று விடுகிறார். ஜெனி என்ன ஆச்சு ஆண்டி, என்ன விஷயம் என்று கேட்க ரெஸ்டாரண்ட்டில் வந்து இருக்கிறவங்க மாமா இறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கிற வெளியே வாரீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதனால் வந்து டென்ஷன் ஆகிட்டாங்கன்று சொல்ல அதற்கு வந்து ஜெனி ஆனால் இவங்க தியேட்டரில் வந்து காலேஜ் எல்லாம் சொல்கிறாங்களே என்று சொல்ல பாக்கியா யோசிக்கிறார். வேறு யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ என்று யோசிக்க இனியா வந்து ராதிகாவின் அம்மா பேசிய விஷயங்களை வந்து பாக்கி அவரிடம் வந்து சொல்கிறார். ஜெனி நீ வீட்டை பார்த்துக்கோ வந்துடுறேன் என்று கிளம்புகிறார். பாக்கியா வந்து வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் தெருவில் நின்று மூன்று பேர் யார் வீட்டு கதையோ வந்து பேசி கொண்டிருக்க பாக்கியா வந்து அதை பார்த்து இன்னும் கடுப்பாகி உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா, இன்னொரு வாட்டி அத்தை பேச்சை வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதையின் வார்னிங்கை வந்து கொடுத்து அனுப்புகிறார். உடனே வந்து திரும்பி பார்க்க ராதிகா காரில் இருந்து இறங்கி ஒரு நிமிஷம் நின்று நின்று பார்க்குறார். ராதிகாவை நிற்க வைத்து இதுக்கு மேலே வந்து உங்கள் அம்மா அத்தையை பற்றி தப்பாக பேசினா எல்லாம் நான் சும்மா இருக்க மாட்டேன், அவங்க எங்கே போனால் எங்கே வந்தால் அவங்க அம்மாவுக்கு என்ன, என்ன பிரச்சனை? இன்னும் இன்னொரு வாட்டி வந்து எங்கள் அத்தைக்கு வந்து பேச்சுக்கு வந்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன், தொலைச்சிடுவேன் என்று திட்டி விட்டு கிளம்புகிறார். வீட்டுக்கு வந்த ராதிகா அம்மாவிடம் கேட்டது என்ன, அதற்கு ராதிகாவின் அம்மா சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள.